திருப்பத்தூர் வட்டத்தில் அமைந்துள்ள மகிபாலன் மகிபாலன்பட்டியில் அமைந்துள்ள சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு சின்னம் தமிழ்நாடு அரசின் Tamil வளர்ச்சித்துறையின் சார்பில் நிறுவப்பட்ட உண்டு. இது விரைவில் திறக்கப்பட இருக்கிறது. இப்பொழுது சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் செலவில் இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கான பணிகள் ஏறத்தாழ தொண்ணூற்றி ஏழு சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கிறது. இன்னும் ஒரு சில பணிகள் இருக்கிறது, அதுவும் விரைவில் முடிவர இருக்கின்றது. விரைவில் இது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதை பார்வையிடுகின்ற சூழலில் தான் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் இங்கே இந்த பகுதிக்கு வந்திருந்த நேரத்தில் இது போன்ற ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்படும் என்று சொல்லி இருந்தார்கள். அது இடையிலே ஒரு சில காரணத்தினால் காலதாமதமாகி இப்பொழுது அது அந்த பணி முடிவுற்று இப்பொழுது திறக்கப்பட இருக்கின்றது. இது ஏற்கனவே நம்முடைய பண்டித மணி கதிரேசன் செட்டியார் அவருடைய சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பொழுது மாண்புமிகு முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் அதை உத்தரவாதத்தை தந்திருந்தார்கள் என்பது இந்த பகுதியில் மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய சீரிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்றைக்கு Tamil வளர்ச்சித்துறையின் சார்பில் இது நிறுவப்பட்டு இனி மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட இருக்கின்றது என்பதை தெரிவித்தார்.
இந்த மண்டபம் கட்டுறதுக்கான திட்டத்தில்
மண்டபம் கட்டுறதுக்கு இன்னும் அது குறித்து அரசு பரிசீலனை இல்லை. ஏதாவது கோரிக்கை வரும் பட்சத்தில் சூழ்நிலை எடுத்து நம்முடைய நிதி நிலைமைக்கு ஏற்ப மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி அதற்கு
இந்த பத்திரிகையாளர் நல வாரியத்தில் அறிவிக்கப்பட்ட சலுகைகள்லாம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஸோ சட்டமன்ற தேர்தலின் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் பத்திரிகையாளருக்கு நலவாரியம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல் அமைக்கப்பட்டவுடன் தேர்தல் முடிந்து சட்ட நம்முடைய அரசு அமைந்தவுடன் கொரோனா சூழ்நிலை என்பது அனைவரும் அறிவோம். அந்த சூழ்நிலையில் ஒரு ஏழு எட்டு மாதம் இதுக்கான பணிகள் தடைபெற்றிருந்தது. அதற்கு பிறகு அந்த வாரியம் அமைக்கப்பட்டு அலுவல் சார்ந்த உறுப்பினர் என்ற முறையில் அரசு அலுவலர்களும் அதே போல் அலுவல் சாரா உறுப்பினர் என்ற முறையில் பத்திரிகையாளர்கள் சார்பாக அங்கே ஒரு ஐந்தாறு பேர் நியமிக்கப்பட்டு அந்த வாரியம் இப்பொழுது ஒரு நான்கு ஐந்து முறை கூடி முடிவுற்றிருக்கிறது. பல்வேறு நிகழ்வுகள் அதில் முடிவு செய்திருக்கிறோம். ஆங்காங்கு கோரிக்கை வருகிற பொழுது அதையெல்லாம் வைத்து பரிசீலனை செய்து அதன் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கு அது போய் சென்று கொண்டிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில். இப்போ வாரியத்திற்கான அடையாள அட்டை, உறுப்பினர் அட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது. அதுவும் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. முறையாக படிப்படியாக நம் அந்த வாரியத்தில் பல்வேறு முடிவுகள் எடுத்து வருகிறோம். எனவே இன்னும் எதிர்கிற பட்சத்தில் வருகிற கோரிக்கையை உரிய முறையில் பரிசீலித்து அதை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிச்சயமாக அது அறிவிக்கப்படும்.
சார், இந்த நலவாரிய சலுகைகள் வழங்கப்படும் இந்த வாரிய அட்டையில இருக்குது.
இதுவாக ம்
ஆனால் அந்த சலுகைகள் கூட இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை.
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ தான் அட்டையில் வந்து யார் என்னென்ன உதவி திட்டங்கள் வழங்கப்படும் என்பதை அதில் அச்சிட்டு வழங்கியிருக்கிறோம். இப்பொழுதுதான் அட்டையும் கூட முழுமையாக உறுப்பினர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் ஏதாவது தடைபடுமானால் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைந்து அதற்கான நிகழ்வுகளை நிச்சயமாக அரசு
சார், அதே போல் டோல்கேட்டில் வந்து அந்த பத்திரிகையாளருக்கு வந்து வசூல் பண்ண வந்து ஒரு சலுகைகள் கொடுக்கறதுக்கான ஏற்கனவே ஏவா வந்திருக்கும் போது அந்த அந்த கேள்வியை முன் வச்சோம்.
ம்
சட்டசபையில் பேசி உங்களுக்கான சலுகைகள், அதாவது டோல்கேட்டில் வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னு உறுதி கொடுத்திருந்தாரு. நீங்கள் செய்தித்துறை அமைச்சருங்கிற முறையில் நீங்கள் உங்களுடைய அந்த முன்னெடுப்பு நடக்கும்.
அது கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்கனவே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். டோல்கேட்டை பொறுத்தளவு தேசிய நெடுஞ்சாலையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலமாக அமைக்கப்பட்டு அதன் மூலமாக தனியார் மூலமாக அந்த வரி வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உரிய முறையில் மீண்டும் நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை ஒன்றிய அரசில் பேச வேண்டிய இடத்துல பேசி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் பேச வேண்டும். அதே நேரத்தில் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்தோடும் பேசி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு நடவடிக்கை.
சிவகங்கை மாவட்டத்தில் வாளுக்குவேலி அம்பாலத்துக்கு வந்து மணிமண்டபம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கை இருந்துச்சு. அது இடம் தேர்வு பண்ணியாச்சு.
மணிமன்றம் இல்லை, மாண்புமிகு நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களிடத்தில் அந்த தகவலை தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் நீண்ட நாளாக அது அது குறிப்பாக தென்பாண்டி சிங்கம் என்கிற வகையில் மாண்புமிகு முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்களே அவரை பற்றி எழுதியிருந்தார்கள். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு சிலை அமைப்பதற்கும் அரசு விழா எடுப்பதற்கும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். மானிய கோரிக்கையில் அதற்கான இடம் இரு ஒவ்வொரு திட்டங்களும் செயல்படுத்துகிற பொழுது ஏதாவது பல்வேறு ஆலோசனைகள் வருகிறது. அதையும் பரிசீலித்து உரிய முடிவு இறுதியில் கலந்து பேசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அதுக்குரிய முன் முன்மொழிவுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான அதில் கருத்து வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை அமைப்பதற்கு நடவடிக்கை.